அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, தாலி தோஷம் நீங்க. தாலி தோஷம்னா என்ன? யாருடைய பேச்சாவது கேட்டுட்டு கோவில் உண்டியல்ல தாலியை போடுறேன்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த மகா தவறை செஞ்சுட்டு பின்னாளில் அந்த தாலி வாங்கக்கூட வாய்ப்பு இல்லாமல், அல்லது தங்கம் சேர வாய்ப்பு இல்லாமல், அல்லது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்து இப்படி துன்பத்தில் இருக்கீங்க பார்த்தீங்களா? இதுதான் தாலி தோஷம்னு சொல்கிறது. இன்னொரு வகை இருக்குது, என்னென்னா சண்டையில், கணவன் மனைவி சண்டையில் தாலியை அறுக்கிறது. அதாவது கணவன் கோபத்திலேயோ அல்லது மனைவி கோபத்திலேயோ தாலியை அறுத்து போடுறது. இந்த மாதிரி தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? அல்லது தெரியாமல், உங்களுக்கே தெரியாமல் கயிறு, தாலி கயிறு பழுதடைந்து அல்லது வேறு ஏதாவது ரூபத்தில் தாலி உங்கள் கழுத்துலேருந்து கலண்டு அதனால் தோஷம் ஏற்பட்டிருக்கா? இந்த தோஷம் நீங்கிறதுக்கு ஒரு எளிய பரிகாரம் வர ஆடிப்பூரத்தண்ணி செய்யக்கூடிய பரிகாரத்தை சொல்ல போகிறேன். யாருக்கு இந்த தோஷம் இருக்கோ அவங்க மட்டும் இதை செஞ்சால் போதும். எல்லா பெண்களும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இந்த தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க மட்டும் இதை செய்யுங்க. ரொம்ப எளிமையான ஒரு பூஜை. பூஜையை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. வருகின்ற ஆடிப்பூரம் 28/7/2025 எங்களது ஞானபீடத்தில் மகா சக்தி யாகமும் ராகு கேது சங்கல்ப யாகமும் நடைபெற உள்ளது. இந்த யாகத்தில் பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுக்கலாம். இந்த யாகத்தில் உங்கள் குடும்பத்தாரின் பெயரெல்லாம் சொல்லி முறைப்படி மந்திரங்கள் சொல்லி பூஜை பண்ண போகிறோம். இந்த யாக பிரசாதமாக ஆண்களுக்கு கையில் கட்டக்கூடிய கயிறும் விபூதியும், பெண்களுக்கு திருமாங்கலி கயிறும் மஞ்சள் கும்பம் வழங்க போகிறோம். இதனுடைய பலன் தோஷ நிவர்த்தி. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா தோஷமும் நீங்கும். தீர்க்க ஆயுள் மற்றும் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் ஏற்படும். காரிய தடை நீங்கும். பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 28/7/2025 மாலை 6 மணிக்கு மேலே இரவு 11 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை பண்ணணும். என்ன பண்ணணும்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் 11 விளக்குகள் ஏற்ற வேண்டும் வடக்கு திசை நோக்கி. ஆடிப்பூரம் அம்மனுக்கு வளைகாப்பு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத ஏற்கனவே நான் தெளிவாக ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அதன்படி அந்த வழிபாட்டை செஞ்சுக்கோங்க. திருமண தடை இருக்கவங்க, புத்திர பாக்கிய தடை இருக்கிறவங்க அதில் நான் என்ன சொல்லியிருக்கனோ அதன்படி செயல்படுத்துங்க. அந்த ஆடியோ நீங்கள் கேட்கலன்னா கவலை வேண்டாம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் கொடுக்குறேன். கேட்டு அந்த பூஜை செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இப்போ இந்த பூஜையை அந்த பூஜை நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு செஞ்சாலும் சரி, அல்லது இந்த பூஜை மட்டும் நான் செய்கிற சாமினாலும் உங்கள் விருப்பம்தான். சரிங்களா? 11 தீபங்கள் ஏற்றிக்கோங்க. அந்த 11 விளக்குலையுமே நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்க, ரொம்ப உத்தமம். அல்லது நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. சரிங்களா? நமது மந்திர தீப எண்ணெய் அப்படிங்கிறது 9 மூலிகைகள், நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆகியவற்றின் சங்கமம். அற்புதமான ஆடி மாத ஆஃபர் போயிட்டு இருக்கு. தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவ்வாறு தீபம் ஏற்றி சுவாமிக்கு முன்னால ஒரு சிறிய தட்டுல குங்குமம் வச்சுட்டு அந்த குங்குமத்தை பார்த்தாற் போல உங்க பிரார்த்தனை வச்சுக்கணும். எங்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் விலக வேண்டும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் எனக்கு ஏற்பட வேண்டும், தாலி தோஷம் விலக வேண்டும் அப்படின்னு மனசால பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தின்னு ஒரு 108 முறை சொல்லிட்டு சுவாமிக்கு தூபதீபம் காட்டிட்டு அந்த குங்குமத்தை எடுத்து உங்கள் திருமாங்கல்யத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், நெற்றியில் வைத்துக் கொள்ளுங்கள். முடிந்தா உங்கள் கணவர் கைகளால அதை வைத்துக் கொள்வது மகா உத்தமம். முடியாத ஒரு சூழல் இருக்கும்போது நீங்க மட்டுமாவது எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். தாலி தோஷம் நீங்கும். ரொம்ப எளிமையான ஒரு சூட்சமம் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஆடிப்பூரத்தன்னைக்கு 9 சுமங்கலி பெண்களுக்கு உணவு தானம் செய்தாலும் தாலி தோஷம் நீங்கும் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்னதானம் முடிந்தா நீங்க செய்யுங்க, அல்லது எங்களது அன்ன சேவா குழு அன்னைக்கு செய்யும் உணவு தானத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மேலும் வருகின்ற வரலட்சுமி பூஜை அன்று தவறாமல் அம்மாவுக்கு மூலிகை கலசம் கட்டி வரலட்சுமி பூஜை செய்யுங்கள். தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தோட செல்வ வளமும் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். இந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே அந்த ஆடியோட லிங்க்கும் தரேன், கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.